வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தமிழகத்தில் செயல்பட்டு வரும் இருபத்தி இரண்டு சுங்கச்சாவடிகளை அகற்றக் கோரி லாரி உரிமையாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக எச்சரிக்கை விடுத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் தமிழக லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட லாரி உரிமையாளர்கள் தமிழகத்தில் செயல்பட்டு வரும் இருபத்தி இரண்டு சுங்கச்சாவடிகளை உடனடியாக அகற்ற வேண்டும், தபாலில் அனுப்பப்படும் பதிவு சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் ஆகியவற்றை தபால் மூலம் அனுப்புவதை தவிர்க்க வேண்டும், மோட்டார் வாகன சட்டம் நானூத்தி எழுபதின் கீழ் நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களிடம் ஓட்டுநர் உரிமம் வழங்க வேண்டும், சரக்கு வாகனங்கள் சரக்குகளை கையாள செல்லும் போது உள்ளாட்சி அமைப்புகள் குத்தகைதாரர் மூலம் வசூலிப்பதை நிறுத்த வேண்டும், காவல்துறையினர் மற்றும் வட்டார போக்குவரத்து துறை ஆகியவை ஆன்லைன் மூலம் அபராத தொகை வசூலிப்பதை நிறுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தங்களது கோரிக்கையை தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். தவறும் பட்சத்தில் முதல் கட்டமாக சென்னையில் மட்டும் குடிநீர் கொண்டு செல்லும் லாரிகள் உள்ளிட்ட வாகனங்களின் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்படும். மேலும் தங்களது கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டால் தமிழக அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய அளவில் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் சார்பில் எச்சரிக்கை விடுத்தனர்.
விபத்து ஏற்படுத்தும் வாகனத்தை உடனே விடுதலை செய். விபத்து ஏற்படுத்தும் வாகனங்களை விசாரித்து உடனே தமிழக அரசு, தமிழக அரசு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தவறு செய்யும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு காப்பாற்று, காப்பாற்று, மோட்டார் தொழிலை காப்பாற்று.
கொள்ளையை தடுத்திடு, நிரப்பிடு, நிரப்பிடு, ஆடியார் நிலையத்தில் பணியிடங்களை நிரப்பிடு. அகற்று, அகற்றிடு, அகற்றிடு, சோதனை சாவடிகளை அகற்றிடு, சோதனை சாவடிகளை அகற்று. நிரப்பிடு, நிரப்பிடு.
ஆடியார் நிலையத்தில்.
மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தின் சார்பாக இன்று நடைபெற்ற, அதாவது மாநில அரசினுடைய கவனத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இப்ப நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்புல எங்களுடைய பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி பார்டர் செக் போஸ்ட் அகற்றணும், ஆர்சி லைசன்ஸ் நேரில் கொடுக்கணும், ஆன்லைன் கேஸை போடுறதை நிறுத்தணும், காலாவதியான டோல்கேட்டை எடுக்கணும், இந்த மாதிரி டீசல் விலையை குறைக்கணும், அதே மாதிரி ஸ்டிக்கர் பிரச்சனை எங்களுக்குலாம் வந்து அரசுக்கு வருமானத்தை தான் பார்க்குதே ஒழிய ஸ்டிக்கருக்கு போட்ட உத்தரவை நடைமுறைப்படுத்தணும் உரிமத்தை. அதே மாதிரி தபால்ல வந்துகிட்டு இருக்கிற இந்த லைசன்ஸ், டிரைவர் சகோதரர்களுடைய லைசன்ஸ், எங்களுடைய ஆர்சி இதெல்லாமே ஆர்டிஓ அனுப்புறத பழைய மாதிரி நேர்ல கொடுக்கணும். உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை கொடுத்துருக்கிறோம். நூறு அதே ஒண்ணு மாநில இங்க சென்னையில பொறுத்த வரைக்கும் முக்கியமா ஒரு வண்டி விபத்து ஏற்பட்டா நூறு நாள் அந்த வண்டியை ரிலீஸ் பண்ணாம நிறுத்திடுறாங்க. அதை வன்மையா கண்டிக்கிறோம். அதிகாரிகளை போய் நாங்க சந்திக்கும் போது ஐயோ நான் அந்த மாதிரி உத்தரவே போடலாங்கிறாங்க. ஆனா வண்டி வந்து இப்ப இருபது நாளா நிக்குது. இதுக்கு என்ன பதிலுங்கிறது தெரியல. அதற்கும் நாங்கள் விரைவில் கமிஷனரை சந்திக்க போறோம். அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கலைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சென்னையில் மட்டும் ஒரு ஆர்ப்பாட்டம், சென்னையில் இருக்கிற வண்டிகள்லாம் என்ன ஆனாலும் போலாம் வரலாங்கிற, முக்கியமா குடிநீர் வண்டியா இருக்கட்டும், போக்குவரத்து வண்டியா இருக்கட்டும், அதுவும் போகணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. இதை நிறைவு.